டேய் சைத்தான்களா, எல்லாரும் இங்க வாங்கடா. இன்னைக்கு யார் யார் என்னென்ன வேலை செஞ்சீங்க? எல்லாரும் ஒவ்வொரு ஆளா வரிசையா சொல்லுங்க.
தலைவா, நான் நாற்பது பேருக்கு வியாபாரத்துல நஷ்டத்தை உண்டு பண்ணிட்டேன்.
இதே வேலையை நீ இன்னும் எத்தனை வருஷத்துக்கு பண்ணிக்கிட்டு இருப்ப? ஆ? புதுசா ஏதாவது பண்ண மாட்டியா?
நான் என்ன பண்ணேன்னு கேட்டா நீங்க ரொம்ப பாராட்டுவீங்க. இன்னைக்கு ஆயிரம் பேர்த்த பொய் சொல்ல வச்சுட்டேன் பாஸ்.
ஆ? பொய் பேச வச்சியா? வா இங்கிட்டு. இது ஒரு வேலையா பொய் பேசுறது? அதுக்கு அவனே தேவையில்ல.
இது என்ன பெரிய சாதனை? நான் பண்ணதை விடவா பெருசு? மாமியார்மார்களுக்குள்ள சண்டையை மூட்டி விட்டேன் பாஸ்.
இதெல்லாம் ஒரு வேலையா? நீ எதுக்கு அவங்கள சண்டை போட்டுக்க வைக்கிற? நீ சும்மா இருந்தா அவங்களே சண்டை போட்டுப்பாங்க.
இன்னும் பயிற்சி வேண்டுமோ தலைவனாவதற்கு? ம்? இது எல்லாத்தையும் விட இப்ப நான் சொல்ல போறதுல நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. கணவன் மனைவியை பிரிச்சு விட்டு அவங்கள தலாக் வரைக்கும் போக வச்சுட்டேன் பாஸ் நானு.
வாடா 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 என் செல்லக்குட்டி, நீ தான்டா அடுத்த அரசனா இருக்க தகுதியானவன்.